சுட சுட வேண்டி தோசைகள்
பார்க்க போய் உணவு திருவிழாவை.
மசாலா தோசை அண்ணா செய்து
வந்து அரிசிமா தோசை எல்லாரும் அந்த கோதுமை மா இல்லை.
என்ன இது?
உளுத்தமா புட்டுக்களி.
உளுத்தம்மா புட்டு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு எங்க மருதனாமடத்துல வந்து உணவு திருவிழா நடக்குது. அதாவது யாழ்ப்பாணத்து பாரம்பரிய உணவுகள், அதாவது எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் உணவுகள் செய்து காட்சிப்படுத்தி சந்தைப்படுத்தி கொண்டிருக்கணும். அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முதல்ல
மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணாங்க.
வாங்க காணொலிக்கு செல்லலாம். அக்கா வணக்கம்.
ஓம்.
இது என்ன மாக்கள்?
இது உளுத்தம்மா.
ஓ,
தனிய தனிய உளுந்தெடுத்து கழுவி அதை வறுத்து பிறகு அதை வந்து பவுடர் ஆக்கி பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இது இந்த விலை வந்து முந்நூறுரூவா.
இது எவ்வளோ கிராம்?
வேற ஒரு ரசாயனம் ஒன்றும் சேர்க்காம தனியாக உளுந்து மட்டும் சேர்த்து செய்யுது.
வெறும் உளுந்து மட்டும்.
இதெல்லாம் இயற்கையான முறையில செய்தது.
இது என்ன
லட்சம் சத்துமா? இது சத்துமா. ஓ, இதுக்குள்ள உளுந்து பயறு பாருங்க.
சத்துமாண்டு
ஓய், உளுந்து ஏலக்காய் பயறு எல்லாம் தானியங்கள் எல்லாம் போட்டு சத்துமா.
போட்டு செய்திருக்கீங்க.
அதுல கொஞ்சம் சீனியும் சேர்த்துருக்கு, சின்ன பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய.
இது வடகமா? என்ன வடகம் இது?
ஓ, வடகம். இது வேப்பம்பு வடகம்.
வடகமா.
வேப்பம்பு உளுந்தெல்லாம் போட்டு செய்யுது.
இது
இது பால் ரொட்டி.
என்ன ஒவ்வொரு கலர்ல இருக்குது?
இல்ல, அது கொஞ்சம் வேகைக்குள்ள கொஞ்சம் சிவந்து. ஆ, ஃபுட் கலர் போட்டிருக்கு. இது ஜெல்லோ கலர் போட்டுறீங்களா? இது இது வெள்ளை மா வெள்ளை அரிசி மாவுல மட்டும் செய்தது.
ஆ
இதுக்குள்ள மஞ்சள் சேர்த்துருக்கு, ஃபுட் கலர் சேர்த்து.
சரி.
அதெல்லாம் அது கலரா இருக்கு.
மரவள்ளி கிழங்கு பொரியல். இது என்ன சின்ன சின்ன இருக்கு மரவள்ளி கிழங்கு பொரியல்?
சீ ஸ்க்ரேப்பர்ல சீவேக்குள்ள சின்ன நான் சீவி இருக்கணும்.
ஆ, மரவள்ளி கிழங்கு. இது என்னக்கா?
இது சுண்டங்காய் வத்தல், சுண்டங்கத்தரிக்காய் வத்தல்.
ஓ, என்னதுக்கு இது பயன்படுத்துறது?
இது இப்ப நிறைய நோய்களுக்கெல்லாம் இப்படி இயற்கையான சாப்பாடுகள் தான் சாப்பிட சொல்லி சொல்லினோம்.
ஓ,
பூச்சி அந்த என்ன வயிறு சம்பந்தமான உபாதைகளுக்கெல்லாம் இது நல்ல சா சாமான், நல்ல சாப்பாடு. இது வத்தலாக்கி காய வச்சிருக்கு. இதை இனி பொரிச்சிட்டு சாப்பிடலாம், இல்லாட்டி கறி வச்சுட்டு அப்படின்னு சாப்பிடலாம்.
இது என்ன பலாப்பழம்?
பனம்பழ பணியாரம்
ஆ, பனம்பழம் பண்ணியாரு
அது அங்க ஷோ பண்ணிருக்கு, அங்கால ஷோ பண்ணிருக்கு. இது பேக்கெட்ல.
அங்கால இருக்குதான் பாப்போம் என்னென்ன வச்சு. இது தொதல், இது வடை.
இது எல்லாத்தையும் ஓபன் பண்ற மாதிரி வடை, மரவள்ளி கிழங்கு வடை.
இது என்ன வடை? ஆ, மரவள்ளி கிழங்கோ? மரவள்ளி கிழங்குல வடை.
ஓ,
இது இலக்கஞ்சி,
அவருக்கு பாருங்க, பாருங்க இந்த
கடலை. இது என்ன? புரக்கன் புட்டு. இது ம், மரவள்ளி கிழங்கு அவிச்சு வச்சிருக்கேன். இது என்னக்கா? இது என்னது?
ரொட்டி.
புரக்கன் ரொட்டி.
ஆடிக்கு.
ஆடிக்கோள். இங்கால
வணக்கம்.
பனங்க பணியாரம். என்னக்கா இது?
உளுத்தம்மா புட்டுக்களி.
உளுத்தம்மா புட்டு களியா. சரி அக்கா, நன்றி உன் நேரம் ஒதுக்கி கதைச்சதுக்கு. இதுலயும் ஒரு அக்கா உணவுகள் வச்சிருக்கா, கேட்போம். இது என்ன அக்கா இது?
இது லட்டு.
ஓ,
இது வெஜ் பிரியாணி.
இது என்ன அரிசி இதுக்கு பாவிச்சிருக்கீங்க?
இதுக்கு கீரி சம்பா.
என்ன கீரி சம்பா?
கீரி சம்பா.
சின்ன இருக்கா தான் கேட்டேன் நான்.
இது கேசரி.
கேசரி. இது என்னென்ன போட்டு செய்திருக்கீங்க? வித்தியாசம் என்ன கேசரி? நான் பார்க்குறேன் நம்ம பெருசா மஞ்சளா இருக்கும். இது
இது ரவை போட்டு நாங்கள், மற்றது டின்பால் விட்டு சீனி, மற்றது
ஓ, ஏன் அந்த மொத்தமா வராமல் சின்னனா வந்திருக்குது?
இதுதான் சைஸ்.
ஆ, சரி.
இது பயறு துவையல்.
பயிறு துவையல்.
பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் பாருங்க பார்க்க போய் உணவு திருவிழாவை.
இது என்ன விலைக்கு இந்த பிரியாணி கொடுக்குறீங்க?
இருநூற்றி ஐம்பது.
நூற்றி இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது. ஓ, இது வந்து பத்து பீஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது நூற்றி ஐம்பது பத்து பீஸ். இது
இது ஒரு பீஸ் அறுபது ரூபா. இது ஒரு பீஸ் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. சரி அக்கா, நன்றி. இதுலேயும் ஒரு அக்கா வச்சு யாழ்ப்பாணத்து உணவுகள் வச்சிருக்கணும். என்னென்ன அதில் கேட்டு பார்ப்போம். இந்த இனிப்புகள் வச்சிருக்கணும். இது என்ன இதுக்கு பேர்?
தோட்டச்சு.
எனக்கு பேரால தெரியும், என்றாலும் அவையில கேட்போம். இது
இது சோழன் பொரி,
சோழன் பொரி. இது நான் சின்ன பிள்ளை வந்து சாப்பிட்டா இது பள்ளி முட்டைன்னு சொல்றேன். ஆனா இதுக்கு என்ன பேர்?
சீரக இனிப்பு, சீரகம் இனிப்பு.
சீரக இனிப்பு. இது என்னக்கா?
இது பச்சை பச்சை சரக்கு தூள், பத்தியத்தூள், பத்தியத்தூள் குழந்தை கிடைக்காத பருவ மாற்றம் உள்ள பிள்ளைகள்.
ஆ பத் பத் ஆ வேலை செய்யறது. ஓ, இதுகள்
இது வாழை என்ன பாவக்காய் வற்றல், பூவங்காய் வற்றல்.
ஓ
இப்போ சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால்காரருக்கு ஏற்றது.
ஓ
மற்றது வடகங்கள் இருக்குது.
அது மாதிரி என்னென்ன வடகம் இது?
வாழை
கணக்கு வித்தியாசம் வித்தியாசம் வடகம் வச்சிருக்கீங்க.
இது பிரண்ட வடகம், குவங்காய் வடகம், வேப்பம்பு வடகம், வெள்ளார வடகம், வாழைப்பூ வடகம்.
ஓ ஓ ஓ வளப்பு வடகம்.
மற்ற முடக்கத்தான்
மற்ற இந்த அக்காண்ட வந்து தயாரிப்பாரம் பெற்றுக்கொள்ள விரும்பினா இதுல அக்காண்ட ஃபோன் நம்பர் இருக்குது. அக்கா சுண்ணாத்துல இருக்கா, யாரும் தேவைன்னா அக்காட்ட பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு உண்டு.
முடக்கத்தான் ரசம் இருக்கு. முடக்கத்தான் ரசம் தம்பி உப்பு புளியை விட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது.
குடிக்கிறது என்ன தேவைக்காண்டி இது?
கை கால் மூட்டு நேரியல் வலி, முழங்கால் வலிகளுக்கு நல்லது முடக்கத்தான் போட்டு.
ஆ சரி
வாங்க வாங்க வாங்க, ஆசை தோசை அப்பளம் வடை வாங்க காசு.
சரி, ஓகே அம்மா, நன்றி. இதுல ஒரு அண்ணா வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி
வாங்க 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 வாங்க. சுட சுட பாரம்பரிய உணவு. இட்லி இருக்கு, தோசை இருக்கு, தொதல் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் விரும்பினது வாங்கலாம் வாங்கலாம்.
விரும்பினது வாங்க. இது என்ன தோசை சொல்றீங்க?
இது மசாலா தோசை இருக்குப்பா. அது வடை இருக்கு, வடை சுட சுட வடை, இயற்கையான உணவு.
இஞ்சால சுட சுட.
சுட சுட சாப்பிடலாம். ஜீவன் உணவு உற்பத்தியில சுட சுட எதையும் சாப்பிடலாம்.
மசாலா தோசையோ?
இது நார்மல் தோசை.
நோம்பு தோசை. தொதல பாருங்க வச்சிருக்கேன் முண்டைக்கு
வாங்க வாங்க வாங்க, பார்க்க காசு ஓடி வாங்க வாங்க.
தொதல்
ரெண்டு மணி தாருதா?
இங்கால பருத்துற வடையல். மற்றது என்ன பேர்? இது பருத்துற வடை மாதிரி தான் வேறே உண்டு, என்ன பேருன்னு தெரியல.
வாங்க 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 வாங்க. பாருங்க.
மசாலா தோசை அண்ணா செய்து காட்டுறாரு எங்களுக்கு வேண்டி கேட்டான்ற உடனே.
வாங்க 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 வாங்க.
என்ன மாதிரி மிஸ் நல்லா இருக்கோ? என்ன மாதிரி இருக்கு? நன்றி.
வணக்கம். சொல்லுங்க ஜெஸ்.
வணக்கம். வலிகாமத்திற்கு உடுவில் பிரதேச செயலகத்தினுடைய சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி அமைப்பினால பிரதேச செயலகத்தில் இயங்கி வருகின்ற எங்களோட பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அமைப்புகளை நாங்கள் உள்ள உள் உள்ளடக்கி இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நடக்கிறது வந்து எங்களோட ராமநாதன் கல்லூரியினுடைய நடைபாதையில உணவு திருவிழாவை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கலப்படமற்ற உணவுகளை நாங்கள் கொடுப்பதற்காக தமிழ் கலாச்சார முறைப்படி தமிழினம் விருந்தோம்பலுக்கு பெயர் போனது. அந்த வகையில எங்களுடைய இள த இளைய தலைமுறையினர் அந்த நிகழ்வுகளை அறிந்து கொள்வதற்காகவும் நமது பிரதேச செயல பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளிலே இருக்கின்ற எங்களுடைய அமைப்புகள் வந்து இந்த உணவு திருவிழாவை நாங்கள் வெளிப்படுத்துகின்ற பொழுது அதன் மூலமாக அவர்கள் தங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவும் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிறோம். இதில் என்னன்னு சொன்னால் எங்களோட பிரதேசத்துக்கு உட்பட்ட எல்லா அமைப்புகளையும் நாங்கள் இந்த இடத்திலே அழைத்து வந்திருக்கின்றோம். தமிழ் பாரம்பரிய உணவு வகைகளை இந்த இடத்திலே நாங்கள் காட்சிப்படுத்துகின்றோம். பத்து காட்சி கூடங்கள் இந்த இடத்திலே இருக்கின்றது. பத்து காட்சி கூடங்களிலே பல்வேறு வகையான உணவு வகைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றைய நாள் நிகழ்வில் வந்து எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அமைப்புகள் எல்லாரும் இணைந்து இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்து இந்த இடத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
நீங்க என்ன குடிக்கிறீங்க?
குரக்கன் குடிக்கிறேன், நல்லா டேஸ்டா இருக்கு. நல்லா முறையில தயாரிச்சிருக்கீங்க. சரியான உற்பத்தியாளர்கள். ஓப்பனிங் நல்லா இருக்கு. எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு தந்திருக்கிறேன். பிரிய சபை சகல நிறுவனங்களும் ஒத்துழைப்பு தந்திருக்கிறேன். நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கு.
சரி,
நன்றி.
இதுலயும் ஒரு அம்மா வந்து தன் தான் உற்பத்தி செய்யற பொருட்கள் வச்சிருக்கிறா. இதுல என்னென்ன வச்சிருக்கான்னு அவாவே கேட்போம். என்னென்ன உற்பத்தி பொருட்கள் அம்மா வச்சிருக்கீங்க?
என்னட்ட அந்த மணலில் இருக்கிற அவ்வளோ பொருளும் எனக்கு தெரியும்.
நீங்க இதுல இருக்கிறதுல சொல்லுங்க. இதுல அம்மா வச்சிருக்கிறது வந்து ஓ
வேப்பம்பூ வடகம் இருக்கு, மூடிய வடகம் இருக்கு, இது பள்ளி மிட்டாய், இது வந்து பாவக்காய் வடகம், இது கொவங்காய் வடகம், முடக்கத்தான் ரசப்பொடி, வாழைப்பூ வடகம், பிரண்டை வடகம், சுண்டங்காய் வத்தல், கொவங்காய் வத்தல், சுக்கு கோப்பி இருக்குது, மூலிகை கோப்பி இருக்குது.
ஓ இது என்னம்மா பன்னீர்ன்றது?
அது அவை வச்சுக்கணும் பண்ணி. இது வந்து மூலிகை கோப்பி, இது நாவல் கோப்பி, இது கோப்பி, ஓ இது சுக்கு கோப்பி.
ஓ நாவல் சல்றதுக்கு நல்லமோ? இந்த இந்த அம்மாட்ட நீங்கள் இந்த நாவல் கோப்பியெல்லாம் சொல்றதுக்கு நல்லது. கணக்க பேர் சொல்ற நாவல் கொட்டையிலேருந்து செய்கிறது. யாரும் இந்த அம்மாட்ட வேண்ட விரும்பினா இதுல அம்மாட்ட வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. வேண்ட விரும்பினா யாரும் வேண்டிக் கொள்ளுங்க. இதுல நம்பரை தொடர்பு கொண்டு.
பிரண்டை வந்து மூட்டு தேய்மானம், மூட்டு வாதங்களுக்கு நல்லம். கோவங்காய் வந்து சுவருக்கு நல்லம். பாவக்காயும் அதே மாதிரி. வேப்பம்பு இருக்குது, மூலிகை வடம். இது வந்து எல்லா வருத்தங்களுக்குமே மூலிகை சகல ஒன்பது வகை மூலிகையும் இதில் இருக்குது.
சரி அம்மா, நன்றி.
சாப்பிடு.
பன்னீர் செய்து வச்சிருக்கார்.
இது பாலில் செய்த பன்னீர்.
ஓ
இது வந்து சமைக்கிறது,
சமைக்கிறேன்.
கறி சமைக்கிறது, தெளிக்கிற பன்னீர் இல்லை.
ஓ
இது பாலில் செய்த பன்னீர். இது வந்து அந்த அந்த குழம்புக்கு போடுறது.
இதே நீ குழம்பாக்கியே குழம்புக்கா போடுறது எப்படி இருக்கு டேஸ்ட்?
டேஸ்ட் நல்ல டேஸ்ட். அதாவது வந்து இன்றைக்கு அந்த மிக சத்துள்ள சாமான். அதாவது இது மரக்கறி இல்லை, மா மச்சம் இல்லாமல் மரக்கறி சாப்பிட்ற ஆட்களுக்கு, சைவ ஆட்களுக்கு இது மிக சத்தான சாமான்.
ஓ ஓ ஓ சரி சரி, நன்றி அண்ணா உங்களோட தகவலுக்கு.
பால் தான் செய்கிறது.
அதே மாதிரி இந்தியாவில் இவியல் வந்து மில்க் டோயெல்லாம் செய்து வைக்கணும். இவையண்ட ஃபோன் நம்பர் இதில் இருக்கு பாருங்க. அது தேவை என்றால் இவையிட்ட பெற்றுக்கொள்ளலாம். நெய் வச்சிருக்கணும். நெய்யெல்லாம் நீங்களே செய்கிறதோ?
இல்லை, நான்
எல்லாமே இவியல் செய்கிறது.
இடிவை விட்டு இதை பாருங்க, இதான் இந்த பிராண்டு இடிவை விட்டு அந்த தியரிகளை வந்து நாங்கள் இன்றைக்கு இருக்கிற பாரம்பரிய மூலிகைகளை பானமாக்கி பருகிறதுக்கான செய்து வச்சுக்கிறோம். இதில் வந்து இது ஏற்கனவே இது நாவல் கொட்டை ஆவர சம்பு சுவருக்கு நல்ல ஆவர கொட்டை ஆவர சம்பு, நச்சீரகம், கரிஞ்சீரகம் இதெல்லாம் அடட் பண்ணது வந்து இது வந்து சுவருக்கு மிக நம்பிக்கையான ஒரு
ஓ ஆக்கள் வேண்டிடுமா இதுகளை வந்து?
வென்றபடி தான் இதை நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம்.
பதினேழாம் ஆண்டுல தான் பதிஞ்சு
ஆ ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் செய்து வச்சுக்கோ. என்ன வேண்டின மகள் வந்து விரும்பி.
இப்போ எங்களுக்கு இது கடமை ஓடர். இது என்ன இது
பதினெட்டு கிலோமீட்டருக்கு ஓடி அனுப்பி
ஆ ஆ இவேட்ட தொடர்பு கொள்ற நம்பர் இதுல அதுல பேனர்லயும் இருக்கு.
மற்ற இது இது இதுதான் இதுதான் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இல்லை, இதே இதே இதே
இந்த ஓ பேனர்லயும் இருக்கு, இதுல இருக்கும். யாரும் தேவை என்றால் வேற தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ, மற்ற இது வந்து தூதுவளை, வல்லாறு, துளசி, நன்னாரி, திப்பிலி தேயிலைக்கு பதிலாக நாங்கள் பாவிக்கிறோம். அதே சளி, இருமல், தடிமனுக்கு சுகம் பெறக்கூடிய ஒரு நல்ல சாமான் தேயிலைக்கு பதிலாக.
சரி அண்ணா, நன்றி. இதுல ஒரு அக்கா வந்து தோசை சொல்றா. என்னம்மா தோசை வேண்டினம்மா வந்து? எவ்வளவு தோசை உங்கள்ட்ட இன்றைக்கு?
தோசை இது வந்து அரிசிமா தோசை. எல்லாரும் அந்த கோதுமை மா இல்லை, அரிசிமா.
ஓ, வெறும் தண்ணி அரிசிமா?
ஓ, அரிசி முழுந்து தேங்காயும் போட்டு
ஆ, எவ்வளவு இது?
இது ஐம்பது ரூபா.
இந்த மசாலா தோசை வாங்கி செய்றீங்களா இல்லாட்டி தனி தோசை மட்டும்தானே?
நெய் விடலாம். நெய் வேணும் மக்களுக்கு நெய் விட்டு
ஓ, நெய் தோசை மட்டும் கொடுக்குறீங்க, பட் நோமல் தோசையும்.
நெய் விடலாம், முட்டை விடலாம்.
இது என்ன ஆவிது இங்கால? இத்தாலி அவிக்கிறா அக்கா. என்ன மகள் வேண்டி நம்ம விரும்பி இத்தாலியில?
இது வந்து இது வந்து சுகர்காரர் அரிசிமா தானே, அது வெளில இருந்து இருந்து வேண்டுகிறேன்.
ஓ, வண்டி கொண்டு.
கோதுமை மாவு
இந்த அக்காவும் இதுல சுட சுட சாப்பாடுகள் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறா.
வாழை இலையில தான், வாழை இலையெல்லாம் சாப்பாடு
ஓ,
லஞ்சுக்கு ஒன்றும் பயன்படுறது. வாழை இலையில வச்சு பேப்பர்ல தான் பாசம் கட்டி குழப்பி ஒன்றும் பாய்க்கிறோம். இதுல எல்லாம் சம்பல் சாம்பார் எல்லாம் இருக்கு. சம்பல் இருக்குது.
இத்தாலி அவிச்சு வச்சிருக்கிறா.
இது பேக்கில் தான் பார்சல் கட்டி கொடுப்போம். எல்லாம் குழப்பி வந்து பாவிக்கிறோம்.
ம்,
வாழை இலையில வச்சு சாப்பிடுங்க,
இது வேணாம் வேண்டாம், நன்றி.
சாப்பிடுங்க, சாப்பிட்டாதான்.
வேணாம் வேண்டாம், நன்றி அக்கா, நன்றி. என்னண்டா இந்த அக்கா வந்து தாங்கள் என்ன இங்கே இதை சமைச்சு கொண்டே அக்கா டெலிவரி செய்து கொடுக்குறாங்க ஓர்டர்களுக்கு. உங்க நம்பரை சொல்லுங்க.
சைபர் எழுபத்தேழு இருபத்தி நாலு முந்நூற்றி ஐம்பது பதினெட்டு.
இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அக்காடாயிரம் உணவுகள் தேவையெண்டா பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன பலகாரம் என்றாலும் சாப்பாட்டு வகை என்றாலும் சாப்பாடு
சரி சரி, ஓகே அக்கா. இங்கே லட்டுகள், மற்றது என்ன இது பூந்தி லட்டு கிடக்குது. இது என்ன வடையக்கா? ஆ, அரியதரம்மா. அரியரமன் ஓட்ட போட்டு வடமாயிலாம் கிடக்கு. முதல் நாள் நான் பாக்குறேன். இங்கால சிப்பி ஆச்சு கிடக்குது. இந்த இவையல்டையும் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். இதுல வேணும் ஃபோன் நம்பரும் இருக்கு. இது இந்த இவையல்ட எல்லா தேவையான பலகாரங்களும் செய்து கொடுக்கணும். இதுல ஒரு அக்காக்கள் கேக் செய்து வச்சிருக்கிறோம். இது என்ன கேக் அக்கா? இதுல வந்து கேக்குகள் செய்து வச்சிருக்கணும். மரக்கறி கேக்குகளும் மற்றது மற்ற அப்பமும் செய்து வச்சு விற்கிறோம். எவ்வளோக்கு அப்பம்? ஆ, சோடி அறுபது அப்பம். ஓடர்களுக்கும் செய்து கொடுக்குறீங்களா? ஆ அக்கா ஓடர்களுக்கும் அப்பம் செய்து கொடுக்குறோம். எந்த இடம் நீங்கள்? சுன்னாகம்.